அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். 24/2/2025 மாலை 4 மணி நிலவர வானிலை அமைப்பு அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. கரெக்டாக இப்போது ஏற்கனவே ஒரு 3-4 நாட்களுக்கு முன்பே நம்ம அறிவித்திருக்கிறோம், மாத இறுதி நாட்களில் மழைப்பொழிவானது இருக்கிறது. 1, 2, 3 தேதிகளில் ஆங்காங்கே மிதமானது முதல் சற்று கனமழை பொழிய வாய்ப்பு உள்ளது. கடலோர மாவட்டங்களில் கனமழை பொழிய வாய்ப்பு உள்ளது என்று நம்ம ஏற்கனவே வந்து நம்ம ஒரு நிலைப்பாடு இருந்தோம். அப்போது சில சில மாற்றங்கள் இருக்கக்கூடும் எனவும் நம்ம எதிர்பார்த்திருக்கிறோம். அதாவது இந்த நிகழ்வு வந்து எந்த அளவுக்கு வடக்கு நோக்கி முன்னேறி வந்து அது தமிழகம் ஊடாக பயணிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்பட்டது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தோம். அப்போ அன்றைய சூழல் வானிலை அமைப்பு இப்போ ஒரு கடந்த 2 நாட்களாக வானிலை அமைப்பு கொடுக்க முடியல. இப்போ இந்த ஒரு சில நாட்களுக்கு அப்புறம் இப்போ வானிலை அமைப்பு எப்படி இருக்குன்றதை நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். மத்திய அரபிக்கடல் பகுதிகளில், அதாவது குறிப்பாக சொல்லணும்னா ஓமன், யமன் அந்த கரையை ஒட்டி உள்ள பகுதிகள் மற்றும் இந்திய நிலப்பரப்பு இரு இடைப்பட்ட பகுதிகளில் ஒரு உயரழுத்த பகுதிகளாகவும் மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு உயரழுத்தம் நிலவுகிறது. இப்போ மத்திய வங்கக்கடல் உயரழுத்த பகுதி அப்படின்றது பார்த்தீங்கன்னா அந்த காற்று, வறண்ட காற்று, குளிர் காற்றானது தற்பொழுது தமிழக நிலப்பரப்பின் ஊடாக பயணிக்கக்கூடிய ஒரு காரணத்தால் தான் நமக்கு வந்து குளிர்காற்று, அதாவது கிழக்கு திசையாக வந்து அது கடலில் இறங்கி குளிர்ந்த காற்றாக வருகிற ஒரு காரணத்தால் மட்டும்தான் நமக்கு குளிர்ந்த சீதோஷ நிலை அதிகாலை வேளையில் குளிர்கள் தெரிகிறது. பகல் நேரத்தில் வெப்பநிலை உயர்ந்து ஒரு சில இடங்களில் காணப்படுகிறதுக்கான காரணமும் இதுதான். இப்போது மேற்கு புறமாக, அதாவது அரபிக்கடலில் இருக்கக்கூடிய உயரழுத்தத்தின் அந்த காற்றானது, அதாவது வடமேற்கிலிருந்து வந்து கடலில் இறங்கி அது வந்து எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா மடகஸ்காருக்கு இடைப்பட்ட பகுதிகளில் இருவேறு நிகழ்வுகள் தெற்கு அரைக்கோளத்தில் இருக்குது. அந்த நிகழ்விற்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த காற்று பயணிக்கிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவின், அதாவது வடமேற்கு திசையில் நிலநடுக்கோட்டு தெற்கு பகுதிகளில் ஒரு நிகழ்வு இருக்கிறது. அதன் திசையிலையும் ஒரு சில காற்று பயணிக்கக்கூடிய ஒரு காற்றாகவும், நிலநடுக்கோட்டு பகுதியை ஒட்டிய பகுதிகளில் அந்த மாலத்தீவிற்கு மேற்கு புறமாக சற்று, அதாவது தொலைவில் அது பார்த்தீங்கன்னா ஒரு வளிமண்டல சுழற்சியும் மற்றும் சுமத்ரா தீவு அருகே உருவான தற்பொழுது நமக்கு மழை தரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்ற அந்த நிகழ்வின் காரணம், அதாவது மேற்கு நோக்கி மெல்ல மெல்ல நகர்ந்து வந்து ஒரு பறந்து விரிந்த பரப்புன்னு சொல்லலாம், ஒரு வளிமண்டல சுழற்சியாக தற்பொழுது வரை நிலைப்பாடு வருகிறது. அது மேற்கு திசையாக அடுத்தடுத்த மணி நேரங்களில் வரும், கண்டிப்பாக நகர்ந்து வரும். இப்போ இந்த நிகழ்வு வந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகரும் என எதிர்பார்க்கப்பட்ட திசையில சற்று மாற்றங்கள் இருக்கிறதால மழைப்பொழிவின் மாற்றங்கள் எந்த அளவுக்கு மாறுபாடு இருக்கிறது தான் நம்ம இப்போ வந்து இந்த அறிக்கையில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ எப்படி இருக்குன்ற அமைப்பு தெரிஞ்சிருச்சு நமக்கு. உயரழுத்தங்கள் எந்த தாக்கத்தால் தான் நமக்கு குளிரும் இருக்கிறது. இந்த குளிர் எப்போ விலக போகிறது அப்படின்றது ஒரு கொஷின் மார்க். படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக குளிர் வந்து விலகும். கிழக்கு திசையின் காற்று, அதாவது வெப்பநீராவியை சுமந்து வரும் நிலநடுக்கோட்டு பகுதியில் இருக்கக்கூடிய தெற்கு காற்று, அது பார்த்தீங்கன்னா எங்கே அதை சந்திப்பு இணைப்படுத்த போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெற்கு பகுதிகளில் நல்ல ஒரு கனமழை அப்படின்ற மாதிரி. ஏன்னா இந்த நிகழ்வு வந்து இலங்கைக்கு மேலாக அமைந்து, அதாவது நமது தமிழக கரை அருகே வளிமண்டலத்தில் போகும் என எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அதாவது ராஜஸ்தான் பகுதிகளில் ஒரு உயரழுத்தம், அதாவது 2000 மீட்டர் உயரத்தில் ஒரு ஒரு இடையூறு, அதாவது உயரழுத்த பகுதிகள் வரும் என ஒரு எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் காரணமாக இந்த நிகழ்வு போராடி வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அது எந்த அளவுக்கு போராடி முன்னேற போகிறது என்று பார்க்கணும். அப்போ மழை பொழிவானது இப்போ வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கனமழை பகுதியாக நம்ம எடுத்துக்கொள்ள போகக்கூடிய ஒரு பகுதி பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள், குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், அந்த மாஞ்சோலை ஊத்து பகுதிகள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் ஒட்டி தென்மேற்கு பகுதிகள், அடுத்தது பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் கனமழை பொழிவும், ஒரு சில இடங்களில் மிதமான மழை பொழிவும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையாகவும், கடலோர மாவட்டங்களில் டெல்டா மாவட்டங்கள்லையும் நல்ல ஒரு மழை பொழிவு அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தெரிகிறது. குறிப்பாக சொல்லணும்னா டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள், வட மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவானது வடகடலோரங்கள்லையும் 28 1 தேதிகள்லையும் அவ்வப்போது எட்டி பிடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருந்தாலும், படிப்படியாக அந்த நிகழ்வு வந்து நமது இலங்கையின் அதாவது இலங்கையை ஒட்டிய பகுதிகளில் தெற்கு வழியாகவே அப்படின்ற மாதிரி பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தற்பொழுது தெரிகிறது. இந்த நிகழ்வு தற்பொழுது அப்படி போகும் பட்சத்தில் புதுச்சேரிக்கு வடக்கு புறமாக அவ்வப்போது எட்டி பிடித்து ஒரு மழைப்பொழிவை அப்படின்ற மாதிரி கொடுக்கறதுக்கான ஒரு சூழ்நிலையும் இருக்கிறது. உள் மாவட்டங்கள்னு பார்த்தீங்கன்னா சேலம் வரைக்குமே, அதாவது கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் வரைக்குமே லேசான மழை, மிதமானது மழை ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு பதிவாகிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. பரவலான மழைப்பொழிவு அது கடலோடு இணைந்து நமது கரை அருகே ஏறி இருந்தால் கண்டிப்பாக ஒரு பலத்த மழை அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலை. அது இன்னும் இந்த நிகழ்வு வந்து அங்கே இருக்கு. இது எந்த மாதிரியான ஒரு மூவ்மெண்ட் கொடுக்கும்ன்றதை நம்ம பொறுத்திருந்து தான் வந்து நம்ம பார்க்கணும். இன்னும் ஒரு 4 நாட்கள் இருக்கிறது. உயரழுத்தத்தின் தாக்கம் வந்து தற்பொழுது இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதால இது தெற்கு நோக்கி, அதாவது மேற்காகவே பயணிக்கக்கூடிய இந்திய பெருங்கடல் வழியாக பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையால் கிழக்கு காற்றின் ஈர்ப்பின் காரணமாக ஏற்கனவே கொடுத்தது பார்த்தீங்களா மழைப்பொழிவு ஆங்காங்கே ஒரு குழப்பக்கூடிய, தற்பொழுது இந்த மழையே இல்லாத அறவே இல்லாத ஒரு சூழ்நிலை வந்து கண்டிப்பாக என்றைக்கு மழைப்பொழிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கே அதிகாலை காலை வேளையில் தென் கடலோரங்கள், குறிப்பாக சொல்லணும் அந்த ராமேஸ்வரத்தின் பகுதிகள், அந்த பாம்பன், அந்த மண்டபம் பகுதிகள் அப்படின்ற மாதிரி ஒரு பகுதிகளில் மழைப்பொழிவு. இப்போ இலங்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்ல அந்த மேகமூட்டத்தோட அப்படின்னு காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையாக கிழக்கு காற்றின் வருகை அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. அடுத்தடுத்த மணி நேரங்களில் அது வந்து மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி அந்த காற்றின் பயணம் பார்த்தீங்கன்னா தமிழகம் ஊடாக ஏறக்கூடிய ஒரு சூழ்நிலையில் டெல்டா கடலோரங்கள் மற்றும் தென் கடலோரங்கள் முதல் மழையானது அவ்வப்போது 26, 27 தேதிகளில் எட்டி பிடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படியே 28 பரவலாக சென்னை முதல் கன்னியாகுமரி அதிகாலை வேளையில், அந்த நள்ளிரவு அதிகாலை வேளையில் எட்டி பிடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எந்த அளவுக்கு அந்த மூவ்மெண்ட் இருக்கோ அது மழைப்பொழிவானது முன்ன பின்ன அப்படின்ற மாதிரி அமையப்பெறும். ஒரு கனமழை பகுதின்றது இப்போது வரைக்குமே தென் மாவட்டங்களில் தூத்துக்குடி, விருதுநகர் இந்த போன்ற உள் மாவட்டங்கள், திருச்சி, திண்டுக்கல் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் மழை மறைக்கும் பகுதிகளில் மழைப்பொழிவும் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு, கரூர், ஈரோடு, நாமக்கல் போன்ற மழைப்பொழிவு அந்த இடத்துல பகுதிகளில், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் ஒட்டிய பகுதிகளில் ஒரு சில இடத்துல மழைப்பொழிவு, கடலோர மாவட்டங்களை ஒட்டிய பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு, லேசான முதல் மிதமான மழை ஆங்காங்கே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி அடுத்த ஒரு 4 நாட்களுக்கு, அதாவது 1, 2, 3, அடுத்து 28, 26, 27 இந்த ஒரு குழப்பமான ஒரு 5 நாட்களுக்கு ஒரு குழப்பமான ஒரு வானிலை இருக்கும். இந்த நிகழ்வு நாம் ஏற்கனவே நம்ம எதிர்பார்த்த திசையில் அமைய பெற்றிருந்தால் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கனமழை பொழிவாக, அதாவது நிலநடுக்கோட்டு பகுதியிலிருந்து நீராவியை காற்றை அது எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக அப்போ தெரிந்தது. இப்போவும் நீராவி காற்று எடுக்கப்படுகிறது. ஆனால் இந்த நிகழ்வு வந்து சற்று தெற்காகவே அப்படின்ற மாதிரி போகிற காரணத்தால் மழைப்பொழிவானது இருக்கிறது.
வலுவான மழைப்பொழிவு அப்படின்றது கொஞ்சம் மாறுபடக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தெரிகிறது. இப்போ மழைப்பொழிவு கண்டிப்பாக அறவே இல்லாத ஒரு மழைப்பொழிவு, குளிர்காற்றும் குறைந்து மழைப்பொழிவு மீண்டும் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது என்றதை நம்ம வந்து தெரியப்படுத்த விரும்புகிறோம். இந்த அறிக்கை மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த உலர் தானியங்கள், அதாவது தானிய பயிர்களை வந்து அறுவடை செய்யக்கூடிய ஒரு தருணத்தில் இருக்கக்கூடியவர்கள், ஒரு நனையக்கூடிய ஒரு ஸ்டேஜில் இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள் வந்து கொஞ்சம் சற்று எச்சரிக்கையாக இருக்கிறது ஒரு நல்லதுன்றது. டெல்டா கடலோரங்கள் மற்றும் இந்த கடலோர மாவட்டங்கள் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. இது யாரையும் பயன்படுத்துறதுக்காகவோ எதுவும் கிடையாது. வங்கக்கடலில் நிகழ்வு இருக்கிறது, அது வந்து உயரழுத்தத்தின் தாக்கங்களை அதை தாண்டி எந்த மாதிரி வரப்போகிறது அப்படின்றத தான் நம்மளுடைய முன்பாடு, அதை நிலைப்பாடாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையால் நாம் வந்து பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் ஒரு சுழற்சி இருக்கிறது, மழைப்பொழிவு வரப்போகிறது, இந்த தேதியில் வரப்போகிறதுன்னு சொல்லிட்டோம். இது எந்த மாதிரி மழைப்பொழிவு கொடுக்குன்றதை நாமளும் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். வானிலையோடு எப்பொழுதும் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.